வணக்கம் கைஸ், இப்போ நம்ம பார்க்க போறதுன்னா trichy Ameer Texல பார்க்க போறோம். இங்க பார்த்தீங்கன்னா கைத்தறி ஐட்டம்ல இருந்து ரெடிமேடு டாப்ஸ் எக்ஸ்ட்ரா இன்னும் நிறைய ஐட்டம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இதோட லொகேஷன் சொல்றேன். நீங்க ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி சிங்காரத்தோப்புன்னு பஸ் ஸ்டாப் இருக்கும். அங்கேருந்து உள்ள வந்தீங்கன்னா கேரளா மெஸ்க்கு பக்கத்து காம்ப்ளெக்ஸ் லொகேஷன் ஆயிட்டு இருக்க நம்ம trichy Ameer Tex வந்து பார்க்க போறோம். அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹோல்சேலா மிக மிக பட்ஜெட்ல குறைஞ்ச விலையில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரகமும் தெளிவா இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில டிஃப்ரெண்ட் கிளாத்ல எல்லா ஐட்டமும் பார்க்க போறோம். அதுலேயே ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டேட்ஸ்லயும் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். என்னென்ன ஐட்டம் பார்க்க போறோம், நாக்பூர் தனியா, பாம்பே ஐட்டம் தனியா, கல்கத்தா ஐட்டம் தனியா, ஒவ்வொன்றுமே உங்க ஈரோடு ஐட்டம் எல்லாமே ஒவ்வொன்றா இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே மக்களே, இப்போ பஸ் நம்ம டாப்ஸ்ல இருந்து பார்க்க போறோம். டாப்ஸ் ஸ்டார்டிங் ரேஞ்ச் நம்ம கடையில பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபால இருந்து டாப்ஸ் இருக்கு. சைடு ஓப்பன் டாப்ஸ் வெறும் எண்பத்தஞ்சு ரூபால இருந்து இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஐம்பது அறுபது டிசைன் நம்மளோட கையில ரக ரகமா வச்சிருக்கோம். இப்ப தீபாவளி டிசைன்னால நம்மள்ட்ட இல்ல ரெகுலரா இந்த டாப்ஸ் நம்ம ரெகுலரா வச்சுட்டு இருக்கோம். எண்பத்தஞ்சு ரூபா இருந்து டாப்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஐம்பது அறுபது டிசைன் இருக்கு. இந்த மாதிரி பிரிண்ட் போட்டதெல்லாம் நிறைய நிறைய டிசைன்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா ரக ரகமா உள்ள வச்சிருக்கோம். எண்பத்தஞ்சு ரூபாலே டிசைன் காட்டுறேன் பாருங்க. தென் ஃபுல் அண்ட் ஃபுல் எண்பத்தஞ்சு ரூபா தான் எல்லாமே. எல்லாமே ஒரு கட்டு ஒரு பீஸ் எண்பத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. கட்டு கட்டா எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பல்காவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்பத்தஞ்சு ரூபா ரகமே ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருக்கோம். இது இல்லாமல் நெக்ஸ்ட் அடுத்த பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா நூறுரூவா வருங்க. பிரிண்டட்லேயே normal popcorn, heavy popcorn, sweet pop எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. நூறுரூவாலேருந்து இருக்கு நம்மள்ட்ட. இது பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா நூறுரூவா கிளாத்து. இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. இதுலயும் எழுபது எண்பது டிசைன் மேலே இருக்குன்னு இங்க பாருங்க. இதான் நூறுரூவா பாப்கார்ன் தான். பொருளுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு, ரக ரகமாக வச்சிருக்கோம். கட்டு பார்த்தீங்கன்னா நாலு நாலு பீஸ் நாலு கலர் சார்ட். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எவ்வளோ வேணா நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நூறுரூவா டாப்ஸ்லையும் வச்சிருக்கோம், எண்பத்தஞ்சு ரூபா டாப்ஸ்லையும் வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கிராண்டாக வேணும்னு கேட்டாங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நல்லா கிராண்டாக டாப்ஸ் சூப்பராக பண்ணிட்டு இருக்கோம். வி நெக்ல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்கு. பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் we நெக்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்டாக வச்சிருக்கோம். லாங்கும் நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. நூற்றம்பது ரூபாய்க்கு வச்சிருக்கோம். இதுல இருந்து டாப்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுலேருந்து எல்லாமே இருக்கு. கலர் சார்ட்டும் நிறைய நாலு பீஸ் இருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக பாப்கார்ன்லேயே திருற மாதிரி ஃபுல் மேக்ஸி முந்நூற்றி பத்து ரூபா வரும் உங்களுக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. ஃபுட் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா தான் நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் எம்ப்ராய்டரி ஃபேன்சி பார்க்க போறோம். இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பார்க்க போறோம். பாருங்க, எம்ப்ராய்டரி லுக்கில் பாருங்க, ஃபுல் ஃபேன்சி டிசைன்ல இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா பார்க்க போறோம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலேயே நாற்பது ஐம்பது டிசைன் இருக்கு. இந்த எம்ப்ராய்டரி மட்டுமே கலர் சார்ட் மாறுறதுக்காண்டி. இங்க பாருங்க, சாட்டின் டாப்ஸ் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு வச்சிருக்கோம். நூத்தி நாற்பது ரூபாய்க்கு satin tops X L double X L எல்லாமே இருக்கு. ஃபுல் ஸ்டோன் வச்சு பிளெயின்ல இப்போ ஃபுல்லா இதான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இதுல மட்டுமே இருபது முப்பது கலர்ஸ் அவைலபிளா நம்மள்ட்ட இருக்கு. எக்ஸ்எல் டபுள்ஸ் எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. அதுலேயே பார்த்தீங்கன்னா சாட்டின் கிளாத்ஸ்ல ஷைனிங் கிளாத் பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபா. இதுல டார்க் லைட் எல்லாமே இருக்கு. பத்து கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல் எல்லாம் எடுக்கலாம். இதை நம்ம குரூப்பாகவும் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா சைன் ஃபுல்லா அப்படியே தெரியும்.
ஷைனிங் பார்த்தாலே உங்களுக்கு அப்படியே இது மாதிரி தெரியும் உங்களுக்கு. எல்லாமே இருக்கு இதுலையும். இதுலேயும் பத்து கலர்ஸ் அவைலபிளா இருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுலேயே நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பார்ப்போம். சைடு ஓப்பன் டாப்ஸ்லேயே பாப்கார்ன் கிளாத்ல வந்திருக்கு. ஃபுல்லாக இங்கே பாருங்க, கோல்டு பிரிண்ட் டிசைனில் வச்சிருக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் டாப்ஸ் இருக்கு. இது ஃபுல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். இங்கே பாருங்க, full and full maxi top மாதிரி இருக்கும். ஓப்பன் டாப்லேயே மேக்ஸி மாதிரி இருக்கும். கலெக்ஷன் நிறையா இருக்கு. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா digital print full and full regular ஆயிட்டு இருக்கு. நம்மளோட டிஜிட்டல் பிரிண்ட் மட்டுமே நூற்றம்பது டிசைன் இருக்கு. இந்த மாதிரி பூ பிரிண்ட் போட்ட டிசைனே நூற்றம்பது டிசைன் இருக்கு. எல்லாமே கலர் சார்ட்டோட rayon cloth, satin cloth, cotton cloth, பாப்கார்ன்லையுமே இது வந்துட்டு இருக்கு. நம்மளோட நாலு கிளாத்லயுமே டிசைன் நூற்றம்பது டிசைன்ல இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட. நூற்றி ஐம்பத்தஞ்சு வந்து எல்லா ரேஞ்சிலையும் இருக்கு. இந்த டிஜிட்டல் ப்ரூ பிரிண்ட் நாலு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு இதுல. இங்க பாருங்க, அதுல இது ஒரு டிசைன். இது சாட்டின் கிளாத்ல உள்ளது. இது ஒரு ரேட்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான் நம்மள்ட்ட. எக்ஸ்எல் டபுள்ஸ் எல்லாமே இருக்கு. ஓப்பன் டாப்ல நான் காட்டுறது எல்லாமே சாம்பிள் தான். டிசைனுக்கு வந்த ஒவ்வொரு கிளாத் தான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்க நேரில் வந்து பார்த்தீங்கன்னா full and full side open டாப்ஸ்லேயும் நிறையா இருக்கு. நெக்ஸ்ட் அப்படியே வாங்க, த்ரீ பீஸ் செட்டுக்கு போயிடும் உங்களுக்கு. அப்படியே வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு பார்க்க போகிறோம். ஓப்பன் டாப்லேயே உங்களுக்கு பேண்ட் ஷர்ட் செட்டாக வேணும்னா இந்த மாதிரி ரேஞ்ச் வரையா இருக்கு. ஐநூற்றி முப்பது ரூபா தான் உங்களுக்கு. இந்த ஒரு பீஸை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி சைடு ஓப்பன் டாப்ஸ் எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. Tops, pant, shawl three piece செட்டோட தரோம். ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு தரோம். இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் எம்ப்ராய்டரி வச்சு ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு தரோம். லைனிங் ஃபுல் லைனிங், பேண்ட்டுக்கு ஃபுல் லைனிங்காக உங்களுக்கு இருக்கும். வேற ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு இருக்கு. டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஃபேன்சி பிளெயின் டிசைன் இருக்கு, எம்ப்ராய்டரி டிசைன் இருக்கு. இதை மாதிரி பார்த்தீங்கன்னா M to double X L combo எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. எல் என்ன சைஸ் வேணாலும் எடுத்துலாம் நம்மள்ட்ட. இங்கே பாருங்க, ஃபேன்சி டிசைன் இருக்கு. இதெல்லாம் வேணும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய் தான் நம்மள்ட்ட இருக்கு. அதுல எம்ப்ராய்டரி டிசைன் வந்திருக்கு. எல்லாமே விதவிதமா வச்சிருக்கோம் நம்மள்ட்ட எம்ப்ராய்டரி டிசைன்லையும். இது அம்பர்லா டாப் செட்டு ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு தான். ஐம்பது கலர்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு அம்பர்லா செட்டு ஐம்பது கலர்ஸ் இருக்கு. நீங்க சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதுமே போயிடும். சீக்கிரம் வந்துருங்க. பாத்தீங்கன்னா டிசைன் நிறைய நம்மள்ட்ட இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா டூ பீஸ் செட்டும் இருக்கு. இப்போ இந்த மாதிரி இப்போ பிரிண்ட் வச்சு ரெகுலரா இப்போ பண்ணிட்டு இருக்கு. இங்க பாருங்க, சாம்பிளுக்கு ஒரு பீஸை காட்டுறேன். இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் முந்நூத்தி அறுபத்தஞ்சு, ஐம்பது டிசைன் இருக்குண்ணே. ஐம்பது டிசைன் முந்நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தான். இது காம்போ தான். எல்லுல இருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. த்ரீ எக்ஸ்எல் ஆளுகளுக்கும் நம்மள்ட்ட இருக்கு. எல் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு நம்மள்ட்ட இருக்கு. இங்க பாருங்க, இது எல்லாமே த்ரீ பீஸோட டூ பீஸோட கலர் சார்ட் தான். முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான். டூ பீஸ் அம்பர்லா செட் இருக்கு, ஸ்ட்ரெயிட் கட் செட் இருக்கு. எல்லாமே டூ பீஸ் செட்டு தான். இது எல்லாமே டூ பீஸ் செட்டு தான். இன்னும் ரெகுலர் கலெக்ஷன் நிறையா நம்மள்ட்ட வந்திருக்கு. இது நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா டூ பீஸ் செட்டு நிறையா பார்த்தீங்கன்னா, த்ரீ பீஸ் செட்டு நிறையா பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க, நீங்கள் காட்டுற ஒரு டிசைன் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பர்லேயே நீங்கள் கொரியர் போட்டு வாங்கிக்கலாம். ஒரு கட்டம் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோதான் பர்ச்சேஸ்ன்னு இல்லை, நம்மள்ட்ட எவ்வளோ வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே சாம்பிள் தான். ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு பீஸ் உள்ள சாம்பிள் தான். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்லேருந்து நாற்பது டிசைன் ஐம்பது டிசைன் மேலே நிறைய இருக்குது. டாப்ஸ்லேயும் நிறைய டிசைன் இருக்குது. நான் சொல்கிற நாக்பூர் ஐட்டம் சுடிதாருமும் பாம்பே ஃப்ராக்கும் எக்கச்சக்க டிசைன் நிறைய ஐட்டம் இருக்குது. நீங்கள் பார்த்து பார்த்து டிசைனாக எடுத்துக்கலாம். இல்லை நான் நேரில் வரல, ஆடியோ வீடியோ மூலயமா வந்தால் கூட உங்கள் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணால் என்னென்ன கலெக்ஷன் வேணுமோ ஒன் ஹவர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலெக்ஷனும் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்க பெல்ல கமெண்ட் பண்ணுங்க.